ராமேசுவரம் ராமநாதசுவாமி கோவில் உண்டியல் காணிக்கை ஒன்று புள்ளி பதினான்கு கோடி கிடைத்துள்ளதாக இணை ஆணையர் செல்லத்துரை விடுத்துள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் ராமநாதசுவாமி கோவில் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி அம்பாள் சன்னதி முன்புள்ள பழைய திருமண மண்டபத்தில் இணை ஆணையர் செல்லத்துரை தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒரு கோடியே பதினான்கு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி ஏழும் தங்கம் அறுபத்தி ஒரு கிராம், வெள்ளி மூன்று கிலோ இருநூறு கிராம், ஐம்பத்தி ஒரு வெளிநாட்டு கரன்சி கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உண்டியல் வருவாய் எண்ணும் பணியில் உதவி ஆணையர் ரவீந்திரன், கண்காணிப்பாளர் முத்துசாமி, ஆய்வாளர் முருகானந்தம், சிவக்குமார், மேலாளர் வெங்கடேஷ்குமார், போஸ்காரர்கள் கமலநாதன், பஞ்சமூர்த்தி மற்றும் கோவில் ஊழியர்கள், ஆன்மீக பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
இருட்டா இருக்கு, லைட் இல்ல.